யாக்கோபு ஏமாற்றியதுனால ஏசாவுக்கு பயந்து என்ன பண்ணப்படுறாரு? வீட்டை விட்டு புறப்பட்டு வர்றார். அப்படிதானே? தன் தகப்பனும் தாயும் அவர் அனுப்பி வைக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கு. தகப்பனும் தாயும் பிள்ளையை அனுப்பி வைக்கும் போது நீங்க உங்க பிள்ளைகளை அனுப்பும்போது என்ன பண்ணுவீங்க? இந்தப்பா கடைசியா அப்பா மாருங்க அவ்வளவா ஆமா எப்படின்னு தெரியல, அப்பா மாருங்க கையிலே வச்சுட்டு இருப்பாங்க. போகும்போது அப்படியே பாக்கெட்ல வச்சு போவோம், அப்படி தட்டி கொடுத்து அனுப்புவோம். ஆமா தானே? ஆனா இந்த ஈசாக்கும் ஈசாக்குடைய மனைவி இருவரையும் நம்ம பார்க்கும்போது, இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் அவர் அவர்கள் செய்ததையும் நம்ம பார்க்கும்போது, ஆபிரகாமே பூமி கொள்ள முடியாத அளவுக்கு ஐஸ்வர்யவான். உண்மையா இல்லைங்களா? அந்த ஐஸ்வர்யவானுடைய மொத்தமே யாருக்கு கிடைச்சதுதான்? ஈசாக்குன்ற ஒரே பிள்ளை. அப்ப இவர் பயங்கரமான ஐஸ்வர்யவான். போகும்போது எதையாகிலும் அவர் கையில கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம், கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாமா? அனுப்பலையா? ஆனா அவங்க என்ன பண்ணலனா செய்யல. ஒரே ஒரு வெறும் கோல், கோலு கை. நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த அம்மா நல்ல ஐடியாலாம் கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்குறதெல்லாம் செய்யறாங்க. சரி, அப்பா தான் மறந்துட்டாருன்னா கூட அம்மா மார் என்ன பண்ணுவாங்க? போய் கடுகு டப்பால இருக்கிற காசையாவது எடுத்துட்டு வந்து பிள்ளை கையில கொடுப்போம். அந்த அம்மா அதையும் கொடுக்கல. ஏம்மா அப்படி பண்றீங்க? யோசிச்சு பார்த்தா நான் ரெபேக்காவை குறிச்சு யோசிக்கும் போது அப்படிதான் நினைச்சேன், என்ன ரெபேக்காமா புள்ள கையில் ஏதாவது கொடுத்துட்டு இருக்கலாம் இல்ல. சில நேரங்கள்ல கர்த்தர் நம்மை வெறுங்கையாய் அனுப்புகிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அல்லேலூயா. வெறுங்கை, வெறும் கோலும் கையும் நல்லது. ஈசாக்குடைய மொத்த சொத்துமே ஏசாவுக்கு கிடைச்சிருச்சு. ஈசாக்குக்கு ஒண்ணுமே இல்லாதது போலதான் அப்ப தெரியுது. அவர் வெறும் கையாய் கல்லு, நான் சொன்னேனே ராக், ஞாபகம் இருக்கா? அந்த தரிசனத்துல கர்த்தர் எனக்கு ஒரு கல்லை காண்பிச்சார். என்னுடைய ஹஸ்பண்ட் பேர் வந்து லியோ ராகேஷ்னு உங்களுக்கு தெரியும். ஃபாதர் அப்பா அவருக்கு வச்ச பேர் ராக். பெர்க்மான்ஸ் ஃபாதர் அப்பா அவருக்கு வச்ச பேர் ராக். அவரை எப்ப ஃபாதர் அப்பா ராக்னு கூப்பிட ஆரம்பிச்சாரோ அவர் வாழ்க்கைய மாறிடுச்சு. அந்த பெயர் மாற்றம் அவருடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு வந்துருச்சு. ஆமென். It's a prophetical word. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், அல்லேலூயா. வெறும் கல்லை வச்சு படுத்துட்டு இருக்காரு. வெறும் கல், வெறும் கை, வெறும் கோல். ஆனா வானம் அவருக்கு திறந்திருக்கிறது. அல்லேலூயா. இங்க இருக்கிற யாராகிலும் வெறும் கையோடு இருந்தா, கை வெறும் கையா இருக்கட்டும், ஆனா திறந்த வானம் உங்களுக்கு இருந்தா இரு பரிவாரங்கள் உங்களுக்கு நிச்சயம்.